இனி இரவு வணக்கம். நம்ம 6/12/2024 ட்ரா நம்பர் 409 கெஸிங் பார்க்க போகிறோம்.
எனக்கு யாரோட நம்பர்லையுமே
அதுக்கு முன்னாடி இந்த 5ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சைபர் 65ன்னு சொல்லி வந்துருச்சு. நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங். ஆனால் கீழே கமெண்ட்டில் ஒரு 2-3 பேர் வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 6ஆம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
திரு.
பார்த்திங்க அப்படின்னா பேர் சரியாக தெரியல, 4 வீக்குன்னு கேட்ட லாஸ்ட்டில் இருக்குது, அது மட்டும் அப்படியே எடுத்துக்குவோம். ஆல் போர்டு 5 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் சைபர் 65க்கு ஒரு அருமையான கெஸிங்காக எடுத்து கொடுத்துருந்தார். வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். முகமது கானா என்னன்னு தெரியல பேர், ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பழனிவேல் ஆல் போர்டு 4 சைபருக்கு சைபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். சரவணன் ஆல் போர்டு 9 சைபருக்கு சைபர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரமாவா என்னான்னு தெரியல பேர் சார் இருந்தால் சாரி, பெருமாள்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு 6 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், அதுவும் பி போர்டு 6ன்னு சொல்லி கொடுத்துருந்தார். ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு அருமையான கெஸிங், சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தமிழில் ஆல்ரெடி ஒரு தமிழில் தான் போடுவீங்க கொஞ்சம் நினைக்கிற பேர், இன்றைக்கி கொஞ்சம் இங்கிலீஷில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பேர் மட்டும் கொஞ்சம் தமிழில் போடுங்க, படிக்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா அந்த கமெண்ட்டில் காட்டுற பேருங்க வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது, ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ், வேறு கமெண்ட்ஸ். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஏசி 50 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே சைபர் 5ஆக மாறிக்கிச்சு. விமல்னு நினைக்கிற பேர், ஓகேங்களா. ஒரு அருமையான கேசிங், ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. Simbu love star all board 2 5க்கு 5ஆம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங், வாழ்த்துக்கள். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, இந்த 6ஆம் தேதி கெஸிங் நாம் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க.
பார்த்தாச்சு. இந்த 6ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 9 3 5, B board 4 3 5, C board 8 9 4ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 548 538, 948 938, 549 539, 949 939, 544 534, 944 934ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம், ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 54 45, 84 48, 59 95ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 54 45. எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 8, ஏ போர்டு 5, பி போர்டு 4, C board 8 9ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கொடுத்துங்க. ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுட்டு 548 549 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்கள், இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. மற்ற போட வீடியோஸ் நோட்ஸ் வரும். அடுத்து மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.